அனைவருக்கும் நமஸ்காரம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. இன்று சங்கடங்களை தீர்க்கும் சங்கடஹர சதுர்த்தி. அதாவது சங்கடஹர சதுர்த்தி என்றால் என்ன என்பதை சொல்வதற்கே இந்த பதிவு. பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்று வடிவமைக்கவும் வணங்கவும் எளிமையாக இருப்பவர் விநாயகப் பெருமான். மூர்த்தி சிறியதாக இருந்தாலும் கீர்த்தி பெரியதாக கொண்ட முழுமுதற் கடவுள் இவர். இவரை வழிபட்ட பின்பே அனைத்து தெய்வங்களையும் வழிபட வேண்டும் என்பது இவரின் சிறப்பம்சம். அதாவது கஷ்டங்களை தீர்க்கும், சங்கடம் என்றால் கஷ்டம், ஹர என்றால் அதை அறுத்து, அதாவது சங்கடங்களை நீக்குபவர் சங்கடஹர. அதற்கு விநாயகரை வழிபட்டால் நிறைய வாழ்வில் சகல சங்கடங்களையும் நீக்கி நன்மை கிடைக்க பெரிய ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் அடையலாம். சதுர்த்தி விரதம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. பௌர்ணமிக்கு அடுத்த 4ஆம் நாள் சங்கடஹர சதுர்த்தி தினம். இந்த நாளில் விநாயகரை வழிபாடு செய்வது சிறப்பானதாகும்.
விநாயகரை போலவே விரதங்களுக்குள் முதன்மையானதும் எளிமையானதும் சங்கடஹர சதுர்த்தி விரதம். சதுர்த்தி விரதம் கடைபிடித்த பிறகுதான் கிருத்திகை, ஏகாதசி, பௌர்ணமி போன்ற மற்ற விரதங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பது பொதுவான விதி. அடக்கமின்றி தன்னை பார்த்து சிரித்த சந்திரனை ஒளியில்லாமல் போகும்படி சபித்தார் விநாயகர். கடும் தவத்திற்கு பிறகு ஒரு சதுர்த்தி தினத்தில் சந்திரனின் சாபத்தை நீக்கினார் கணநாதர். எனவே சந்திரனின் பலம் பெற விரும்புவோர் சதுர்த்தி விரதம் மேற்கொள்ள வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணர், பிரம்மா, பிருசுண்டி முனிவர், செவ்வாய் ஆகியோர் இந்த சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டு வரம் பெற்றனர். ஞான நூல்களில் இருக்கின்றது. ஆவணி மாதத்தில் வருகிற விநாயகர் சதுர்த்தி தினத்தில்தான் சுக்லபட்ச சதுர்த்தி விரதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து மாதந்தோறும் வருகிற சதுர்த்தி நாள்களில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் 11 சதுர்த்தி தினங்களில் விரதமிருந்து சதுர்த்தி விரதத்தை பூர்த்தி செய்யலாம்.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணா.
சதுர்த்தி அன்று காலையில் குளித்துவிட்டு அருகிலுள்ள ஆலயத்துக்கு 11 முறை வலம் வர வேண்டும். அருகம்பில் சாட்டி விநாயகருக்கு அர்ச்சனை செய்து நெற்றி பொட்டில் குட்டிக்கொள்ளும் தோப்பு கர்ணம் போட்டும் விநாயகரை வணங்க வேண்டும். கோவிலுக்கு சென்று விட்டு வீட்டுக்கு வந்ததும் ஆழாக்கு பச்சரிசி ஊற வைத்து அத்துடன் சிறிது வெள்ளத்தூளும் ஒரு வாழைப்பழமும் சேர்த்து பிசைந்து பசுவிற்கு கொடுக்க வேண்டும். கணபதியோடு பசு வழிபாடு செய்வது கூடுதல் நன்மை தரும். வீட்டிலே மோதகம், சித்ரான்னங்கள், பால், தேன், கொய்யா, வாழை, நாவல், கொழுக்கட்டை, சுண்டல் என்று தயாரித்து விநாயகருக்கு நைவேத்தியம் செய்து வழிபடலாம். விநாயகருக்கு பிடித்த இலை வன்னி இலை. வன்னி இலைகளால் விநாயகரை பூஜிப்பது சிறப்பானதாகும். நல்ல பலன்களை தரும். அதிலும் வன்னி மரத்தடியே உறையும் கணபதி ஆனந்தமயமானவர். நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்கவிருப்பவர். இந்த வன்னி விநாயகரை வந்து வேண்டினால் வேண்டியது கிடைக்கும் என்பது ஐதீகம். மரத்தடி, குளக்கரை, ஆற்றங்கரை ஆகிய இடங்களில் இருக்கும் கணபதி விசேஷமானவர். வெட்டவெளியில் வீற்றிருக்கும் கணபதியை நீராட்டி வணங்குவது நமது தொன்று தொட்ட வழிபாடாக இருந்து வருகிறது. நீராட்டி பூச்சூட்டி தூபமிட்டு தொழுநோய் பெற்ற நவகிரகங்கள் ஒருமுறை பிரம்மனால் தொழுநோய் பெற்ற நவகிரகங்கள் கணபதியை பூஜித்து குணம் பெற்றார்கள். மனிதர்கள் மட்டுமின்றி சகல தேவர்களும் அருளியவர் கணபதி பெருமான். விநாயகர் வடிவத்துக்குள் பிரபஞ்சமே வியாபித்து நிற்பதை காட்டும் விதமாக அரிசி மாவுக்குள் தேங்காயும் வெள்ளையும் கலந்து இனிப்பான பூரணத்தை வைத்து முதன் முதலில் விநாயகருக்கு படைத்து அவரின் அருளை பெற்றாள் ரிஷி பத்னி அருந்ததி. அனலாசுரனை விழுங்கியதால் கணபதிக்கு ஏற்பட்ட வயிற்று தீயின் உஷ்ணத்தை குறைப்பதற்காக சப்த ரிஷிகளால் விநாயகருக்கு அருகம்பில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதையே நாம் இன்றும் கடைபிடிக்கிறோம். தன்னை மதிக்காமல் சென்ற பிரம்மதேவரின் கர்வத்தை அடக்க நினைத்த விநாயகர் அவருக்கு தன் சுயரூபத்தை காட்டி அனுகிரகம் செய்தார். தன் கர்வம் அடங்கிய பிரம்மதேவர் நெற்றி புட்டில் குற்றிக்கொண்டு வணங்கினார். அதுவே இன்று தொடர்கிறது. தோப்பு கர்ணம் போடுவதென்பது சிறந்த யோகா பயிற்சி. ஒரு முறை விஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்தை விழுங்கிவிட்டார் விநாயகர். விநாயகர் சிரிக்க வைத்தால்தான் சுதர்சன சக்கரம் திரும்ப பெற முடியும். எனவே விஷ்ணு தோப்பு கர்ணம் போட்டு விநாயகரை சிரிக்க வைத்து தன்னுடன் சுதர்சன சக்கரத்தை திரும்ப பெற்றார். இந்த விஷயத்தை காஞ்சி பெரியவர் தம்முடைய அருள்மொழியில் கூறியிருக்கிறார். பிறப்பிலேயே சகல ஞானங்களையும் பெற்ற கணபதிக்கு
சிவனே.
குரு என்று எவருமே இல்லை. அவரே ஞான உருவானார். அதனால் கல்வியில் சிறந்து விளங்கவும் தேர்வில் வெற்றி பெறவும் எல்லா குழந்தைகளுக்கும் கணபதி அருள்கிறார். இது மாதிரி நிறைய சொல்லலாம் விநாயகரை பற்றி. ஸோ மீண்டும் சந்திப்போம். உங்களிருந்து விடைபெறுவது சிவகுமார சிவாச்சாரியார், நமது மக்கள் அறக்கட்டளை நிறுவனர்.